மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கவும் புதிய படைப்புகளை உருவாக்கவும் செய்கின்றனர். அப்படி தாங்கள் உருவாக்கும் ஒன்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் எனவும் நினைக்கின்றனர். அந்த வகையில் உலகில் வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்ட சில வாகனங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் Tamil Talk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
Jet power flat mobile. இந்த கார் தான் உலகத்திலேயே மிக தட்டையான வாகனம் என்ற கின்னஸ் சாதனையை படைத்துள்ளது. இது 19 அடி கொண்டது. இந்த வாகனத்தில் ஜெட் என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இதில் பயணிப்பது கொஞ்சம் ஆபத்தான விஷயம்தான். கோலிம் த டிட்டாச்சபிள் கேரவன். இந்த கோலிம் வாகனத்தை வடிவமைத்தவர் கிறிஸ்டியன் சுசானா. இதில் கேரவன் மற்றும் கார் என தனித்தனியே இருக்கும். குடும்பத்துடன் பயணிப்பதற்கு ஏற்ற சிறந்த வாகனம் இது. இது பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். நமக்கு ஏற்றவாறு இதை மாற்றிக்கொள்ளவும் முடியும். லாங்கஸ்ட் லிமோசின். இந்த அழகான லிமோசின் தான் உலகத்திலேயே மிக நீளமானது. இது 100 அடிகள் உயரத்தை கொண்டது. இதில் 26 டயர் அறைகள் உள்ளது. இதில் நிறைய பேர் பயணம் செய்யலாம். இதை நீச்சல் குளம், ஹெலிபேட் போன்ற இடங்களிலும் பயன்படுத்தலாம். Dream car 123. இந்த ட்ரீம் கார் 123 பார்ப்பதற்கு பிரமிட் போல காட்சியளிக்கும். இதில் நியான் விளக்குகளை பொருத்தி அழகுபடுத்துவார்கள். இது மின்சாரம் மூலமாக இயங்குகிறது. 3.5 மணி நேரம் மின்சாரத்தை சேமித்தால் 240 மைல் செல்லும் ஆற்றல் உடையது. பீல் P50. இது 3 சக்கரங்களை கொண்ட உலகின் மிகச்சிறிய கார். இது ஆட்டோமொபைல் துறையில் படைக்கப்பட்ட அதிசயம் என்றே சொல்லலாம். பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த காரை அங்கீகரித்து சாலையில் செலுத்தவும் அனுமதி அளித்துள்ளது.